அனைவருக்கும் இனிய வணக்கம். வாங்க தம்பி, ஆரம்பிக்கலாமா? வணக்கம். ஆகட்டும். மக்கள் வெள்ளத்தில் இறுதி ஊர்வலம். எழுபத்தி ரெண்டு குண்டுகள் முழங்க அரசு மரியாதையுடன் விஜயகாந்த் உடல் அடக்கம். லட்சக்கணக்கானோர் கண்ணீர் அஞ்சலி. விஜயகாந்திடம் ஒரு முறை பழகியவர்கள் அவரது அன்புக்கு அடிமையாகி விடுவார்கள். நடிகர் ரஜினிகாந்த் நெகிழ்ச்சி. பிரதமர் நரேந்திர மோடி சார்பில் மத்திய நிதி மந்திரி நிர்மலா சீதாராமன் விஜயகாந்த் உடலுக்கு அஞ்சலி. மனிதநேயமிக்க தலைவரை இழந்துவிட்டோம் என உருக்கம். விஜயகாந்த் மறைவையொட்டி புஞ்சை புளியம்பட்டியில் கடைகள் அடைப்பு. நெல்லையில் திருமண உதவித்தொகை வழங்க ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் லஞ்சம் வாங்கிய சமூக நலத்துறை பெண் அதிகாரி கைது. மார்த்தாண்டத்தில் பிரபல கடையில் ஐம்பத்தி நான்கு பவுன் நகை, ஆறு கிலோ வெள்ளி திருட்டு. பெண் ஊழியர்கள் துணையுடன் கைவரிசை காட்டிய விற்பனையாளர் பற்றி பரபரப்பு தகவல்கள். வழி தவறி சாலையில் சுற்றித் திரிந்த குட்டி யானை தாய் யானையுடன் சேர்த்து வைத்த வனத்துறையினர். விஜயகாந்த் மறைவு. பெண்ணாடம் மயிலாடுதுறையில் கடைகள் அடைப்பு. இன்று புதிய விமான நிலையம், ரயில் நிலையத்தை திறந்து வைக்கிறார். பிரதமர் மோடியை வரவேற்க அயோத்தி விழாக்கோலம் பூண்டது. பலத்த போலீஸ் பாதுகாப்புகள் ஏற்பாடு. கண்ணீர் வெள்ளத்தில் இறுதி ஊர்வலம். பா, நல்ல மனுஷன்ல விஜயகாந்த். இந்த டிசம்பர் மாதம் மட்டும் ஏகப்பட்ட சாவு இல்லை, எத்தனையோ நடிகர்கள் காணாமல் போயிட்டாங்க. விஜயகாந்துக்கு நினைவிடம் அமைத்து தொண்டர்கள் வழிபடும் கோவிலாக மாற்றப்படும். இறுதிச் சடங்கு நிகழ்ச்சிக்கு பின் பிரேமலதா பேச்சு. சென்னை கிளாம்பாக்கம் புதிய பஸ் நிலையம் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் இன்று திறந்து வைக்கிறார். அசாமில் செயல்பட்டு வரும் உல்பா அமைப்புடன் மத்திய மாநில அரசுகள் அமைதி ஒப்பந்தம். சமூகத்தின் பார்வையில் மாற்றம் ஏற்பட்டால் ஒரே பாலின திருமணத்திற்கு சட்ட வரம்பு வாய்ப்பு. ஓய்வு பெற்ற நீதிபதி பேட்டி. மூன்று ஆண்டுகளுக்கு முன்பே தற்கொலை. பாழடைந்த வீட்டிற்குள் ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த ஐந்து பேரின் எலும்புக்கூடுகள் மீட்பு. உருக்கமான கடிதம் சிக்கியது. முதலமைச்சர் மு க ஸ்டாலினுடன் டாக்டர் ராமதாஸ் திடீர் சந்திப்பு. சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்த வலியுறுத்தல். ராமர் கோவில் கும்பாபிஷேக விழா சோனியா கார்கே பங்கேற்பது குறித்து விரைவில் முடிவு. காங்கிரஸ் அறிவிப்பு. சீனாபுரம் கால்நடை சந்தையில் ஒன்னே முக்கால் கோடிக்கு கால்நடைகள் விற்பனை. ஈரோடு மாவட்டத்தில் விதிகளை மீறிய இருபத்தி ஆறு கடைகள் நிறுவனங்கள் மீது நடவடிக்கை. தொழிலாளர் உதவி ஆணையர் தகவல்.
ஒரே ஒரு பந்து வீச்சாளரை மட்டும் நம்பி இருக்க முடியாது, இந்திய கேப்டன் ரோஹித் சர்மா பேட்டி. எலக்ட்ரிக் வாகனங்கள் தயாரிப்பில் எம்ஜி மோட்டார் இந்தியா நிறுவனம் மும்முரம். கோவை அரசு ஆஸ்பத்திரியில் இறந்த முதியவரின் உடல்களை மாற்றி ஒப்படைத்ததால் பரபரப்பு. ம் ஓகே தம்பி, சரி நாளைக்கு பார்ப்போமா? ம்.
ம்.
Sri Dhanavel Murugan agencies.
தரமான பாக்குத்தட்டுகளின் தயாரிப்பில் முதலிடம். அனைத்து சைஸ்களிலும் ஏற்றுமதி தரத்தில் பாக்குத்தட்டுகள் மொத்தமாகவும் சில்லறையாகவும் கிடைக்கும்.
Sri Dhanavel Murugan agencies, Thamarapalayam.